எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி பூரி, சப்பாத்தி, பரோட்டாக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். Vegtable kuruma எப்படி பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத இப்போ பார்த்துடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், தக்காளி ஒன்று, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் எடுத்து வச்சுருக்கிறேன், பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை மூடி துருவன தேங்காய் பூ, பச்சை பட்டாணி, கேரட். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம துருவன தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ரெண்டு கையளவுக்கு பொட்டுக்கடலை, ரெண்டு துண்டு பட்டை, ஏலக்காய் ஒன்று, ரெண்டு கிராம்பு. காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மூணு பச்சை மிளகா சேர்த்தி கூடவே வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம முழுக்க முழுக்க குக்கரில் தான் செய்ய போகிறோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு நம்ம குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நான் ஸ்பைசஸ் சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்ச பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதில் நான் சேர்த்தி ரெண்டு பச்சை மிளகாயை நான் கீரி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து பெரிய வெங்காயமும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்தளவு வெந்ததும் நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். முதல்ல நான் கேரட் சேர்த்துக்கிறேன். காலையிலேயே ஊற வச்ச பச்சை பட்டாணியை நான் கழுவி இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது கூட உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மெயினாக வந்து இந்த ரெண்டு வெஜிடபிள்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து வணங்கக்கூடாது.
நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட நாம் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். நாம் எந்த அளவுக்கு வந்து குருமா வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பேர்த்துக்கு வைக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். கடைசியாக குருமாக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். குருமா வந்து நல்லா கொதி வரும்போது குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். நம்ம பச்சை பட்டாணி போட்டிருக்கறனால நம்ம தாராளமாக அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் அடங்கினதும் குக்கர் மூடி திறந்து பார்த்திங்கன்னா மேலே எண்ணெயாக நிற்கும். அப்போனா நமக்கு குருமா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எனக்கு நல்லா செமி கிரேவியாக கிடச்சிருக்கும். இதுவே உங்களுக்கு நல்லா திக்காக வேணும் அப்படின்னா தேங்காய் பூ கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க. கடைசியாக வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டாக்கு இந்த வெஜிடபிள் குருமாவை வந்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.